ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் வருஷம் புரட்டாசி மாதத்துக்கான பலன்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 17ஆம் தேதி முடியுதுங்க. இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கு சொல்ல போகிற பலன்களும் இந்த 30 நாட்களுக்கு தாங்க. புரட்டாசி 1ஆம் தேதி மாதம் ஆரம்பிக்கும் போது சிம்ம ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தோம்னா, சிம்ம ராசியிலேயே புதன், இரண்டாம் வீடான கன்னியில சூரியன், சுக்கிரன், கேது, ஏழாம் வீடான கும்பத்தில் சனி, சந்திரன், எட்டாம் வீடான மீனத்தில் ராகு, 10ஆம் வீடான ரிஷபத்தில் குரு, 11ஆம் வீடான மிதுனத்தில் செவ்வாய். புரட்டாசி மாதத்துடைய முக்கிய கிரக பெயர்ச்சிகள்னு பார்த்தோம்னா, செப்டம்பர் 18ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. செப்டம்பர் 23ஆம் தேதி புதன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த ரெண்டு பெயர்ச்சியும் முக்கியம். ஏன்னா இந்த ரெண்டு பெயர்ச்சியிலையும் சம்பந்தப்பட்ட கிரகம் ஸ்தான பலம் பெறுதுங்க. சுக்கிரன் துலாமில் ஆட்சி ஆவார், புதன் கன்னியில் உச்சமாவாருங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரையில் உங்கள் ராசி அதிபதி சூரியன் ஆவணி மாதம் முழுவதும் ஆட்சியான நிலையில் சிம்மத்தில் இருந்தாருங்க. இப்போ புரட்டாசி மாதம் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீடான கன்னியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. செப்டம்பர் 23ஆம் தேதி உங்கள் தன அதிபதியான புதனும் கன்னி ராசிக்குள்ளே வந்து உச்சமாகறாருங்க. இதனால சிம்ம ராசிக்காரர்கள் காட்டில் இந்த புரட்டாசி மாதம் முழுக்க பணமழை தான். சிம்ம ராசிக்குன்னு ஒரு யோக அமைப்பு இருக்குங்க. அது என்னன்னா, உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்குரிய தனாதிபதியும் 11ஆம் வீட்டுடைய லாபாதிபதியும் ஒரே கிரகம் தாங்க. அது புதன் தான். அப்போ புதன் எப்பவெல்லாம் கோச்சாரத்தில் வலுவாகிறாரோ அப்பவெல்லாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தனலாபம் அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு பணம் எந்த வழிகளில் இருந்து வருதுன்னே தெரியாமல் வரும். இன்னும் சிலருக்கு விரயங்கள் குறையிறதுனால லாபம் அதிகரிக்கும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் கொடுக்க வேண்டிய உங்களுடைய ஹோட்டல் பில் 500 ரூபாயை வேற ஒருத்தர் உங்களுக்காக கொடுக்குறாருனா அது உங்களுக்கு லாபம் தானுங்க. உங்கள் ராஜயோகாதிபதி செவ்வாய் 11ஆம் வீடான மிதுனத்தில் இருக்கார். அது ஒரு உபஜயஸ்தானம். செவ்வாய் மாதிரியான பாவகிரகங்களுக்கு 11ஆம் வீடு ரொம்பவே ஏற்ற வீடு. இங்கே இருக்கும்போது எல்லா பாவர்களும் நன்மை மட்டுமே செய்வாங்க. நமக்கு இருக்கிறதோ சிம்மராசியுடைய ராஜயோகாதிபதி. இப்போ சொல்லவாங்க வேணும், லாபத்தை அள்ளி கொடுப்பாரு. அதாவது செலவுகளை குறைச்சி கொடுப்பாருன்னு கூட எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதனும் உச்சம். அவரே தன லாபாதிபதி வேற. அதனால இந்த புரட்டாசியில பணம் நிறைய சேமிக்கிற மிச்சமாகிற நிலை சிம்மராசிக்கு இருக்குங்க. உங்கள் வேலை இடத்துல திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். மேல் அதிகாரிகளோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மூலமாக சில சலுகைகளும் உதவிகளும் வழிகாட்டுதலும் கூட உங்களுக்கு கிடைக்குங்க. ஏழாம் வீட்டில் இருந்து பிரச்சனை கொடுத்த சனி கூட இப்போ வக்கர நிலையில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி அந்யோன்யம் பெருகுங்க. இன்னும் சொல்லப்போனால் மூணாம் வீட்டில் ஆட்சி பெற்ற சுக்கிரனால் குடும்பத்தோட ஏதாவது ஒரு சுற்றுலா போகிற மாதிரியான வாய்ப்பு சிம்மராசிக்காரங்களுக்கு அமையுங்க.
10ஆம் வீட்டில் இருக்கிற குரு உங்கள் தொழிலில் இப்போவோ அப்போவோன்னு ஒரு சில நிலைகளை கொடுத்தாலும் சுக்கிரன் வலுவாகிறதுனால அந்த நிலை இந்த புரட்டாசி மாதம் மாறுங்க. சூரியன் கேதுவோட சேர்ந்திருக்கிறாரு. அப்போது கூட வந்து சந்திரன் சேர்ந்தாலோ இல்லை ராகுவோட சந்திரன் சேர்ற அமைப்புலையோ கிரகணம் ஏற்படக்கூடிய மாதங்க. அக்டோபர் 2ஆம் தேதி சூரிய கிரகணம் வருது. ஆனால் இது இந்தியாவில் தெரியாதுங்க. அதோட இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய ராசியான கன்னி ராசி குருவுடைய 5ஆம் பார்வையில் இருக்கிறதுனால கிரகணத்தால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு தோஷம் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காதுங்க. கிரகணம் முடிஞ்சதும் தோஷ நிவர்த்திக்கான பரிகாரங்களை மட்டும் செஞ்சுக்கிறது நல்லதுங்க. சூரியனுக்கு தனி சன்னதி இருக்கக்கூடிய சிவாலயங்களில் சூரிய வழிபாடும் சிவ வழிபாடும் செய்யறது தோஷத்தை குறைக்குங்க. சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 18 புதன்கிழமை காலை 5:44 மணியில இருந்து செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை காலை 5:14 மணி வரைக்கும் இருக்குங்க. அது போக இந்த புரட்டாசி மாதமே மறுபடியும் சந்திராஷ்டமம் வருங்க. அது எப்படின்னா அக்டோபர் 15ஆம் தேதி மாலை 4:48 மணியில இருந்து அக்டோபர் 17ஆம் தேதி வியாழக்கிழமை 4:20 மணி வரைக்குங்க. இந்த சந்திராஷ்டம தினங்களில் புது பயணங்கள், முக்கியமான முடிவுகள், புது ஒப்பந்தங்கள், சுபகாரியங்கள் எதுவும் மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லதுங்க. மொத்தத்தில் உங்கள் ராசி அதிபதியும் ராஜ யோகாதிபதியும் தன லாபாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் வெற்றி ஸ்தானாதிபதியும் இந்த புரட்டாசி மாதம் வலுவாகிறதுனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு தனவரவு தன லாபம் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட பலன்களை தொடர்ந்து கேட்குறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.